ஒரு 25 கிலோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா கொழுப்பு இருக்குது ஜாஸ்தி.
சரி.
ஆ, கொழுப்பு.
ஆ, அப்போ ஃபோன் பண்ணுறேன் சாப்பாடு ஆகிட்டு பின்னாடி. ஆ.
போ தவற.
தம்பி கொஞ்சம் உயரமாக கட்டை இருந்தா உட்காரணும்.
அது எடுத்து தான் ஆகணும்.
போட்டா.
அது அந்த வீட்டுக்காரன் வந்து லெட்டர் கொடுத்துக்கிறான். அதுக்கு வந்து அவங்க கொஞ்சம் பூசில் அடிச்சுன்னு வந்ததுக்கு இதை முடிச்சுட்டு வேறு தரப்பு போகலான்னு உட்காந்து அது இல்லை. அது மூவ் பண்ணிட்டுமான்னு அங்கே பண்ணிட்டான்னா பெரியவன் அங்கே போய் பார்த்து அதை ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டான்னா அவன் +2 படிச்சுன்னுக்கிறான். இன்னும் அதில் ஒரு சப்ஜெக்ட் விட்டுக்கிறான். அது பார்க்கணும். ஆகிட்டாங்க பசங்க எந்த பசங்க வேலைக்கு போகுது? அவர் படிச்சுருக்கிறான். அது பொட்டப்புள்ள படிச்சு முடிச்சுட்டு வந்துருக்குது, வீட்டில் இருக்குது. அதுக்கு இப்போ மேரேஜ் ஆகிற ஸ்டேஜ்.
இதுக்கு இன்னும் பத்த வைக்கணும் தான் கொட்டு வந்துரு ஓடி சட்டு இரு. கொடுக்க மாட்டியா?
அது போட்டி க்ளீன் பண்ணணும். அது கொஞ்சம் சின்னதாக வெட்டிடணும் குழம்புக்கு.